வந்தது பேக் ஐடி, சரியா? அவங்க போட்ட கமாண்டு ஃபுல்லும் இருக்குது, சரியா? இந்த சேனலில் எம்எஸ் போட்ட கமாண்டு மட்டும் இருக்குது, அந்த கமாண்டே இல்லை, சரியா? காலையில் அந்த சேனலை பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் அந்த சேனலை நான் பிளாக் பண்ணியிருக்கேன். மதியம் தான் பிளாக் பண்ணியிருக்கேன். மதியம் வந்தாப்புல வந்து கமாண்ட் போட்டாப்புல, சரி அப்படின்னு ஒன்றுமே கமாண்ட் போட தண்ணி அமைதியாக இருந்துட்டேன். அந்த சேனலை செக் பண்ணினோடனே அவன் போட்ட கமாண்டை டிலீட் பண்ணிட்டாப்புல. அதனால தான் சேனலை போய் உள்ளே போய் செக் பண்ணி பார்த்தா அது வந்து பேக் ஐடி, சரியா? இப்போ இருக்குது தான் ஒரிஜினல் ஐடி. ஆயா நீ என்ன ஓ ஹோட்டலாக நடத்துகிற, எல்லாரையும் கூட்டிகிட்டு வர்ற சொல்கிற. நான் ஹோட்டல் நடத்தலைப்பா, சரியா? குடும்ப சேனலாக இருந்தால் உண்மையிலே இதோட ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், சரியா? நீ தப்பாக கமெண்ட் போட்டேன்னா உன் பக்கத்தில் வச்சு உன்னை கொட்டுவா பாரு, அது ஒரு சந்தோஷம், சரியா? அதனால தான் குடும்ப சேனலாக ஆக்கிடலான்னு நாங்கள் நினைக்கோம். ஏன் அது நல்லா தானே இருக்குது. அவங்கவுங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃபு, அவன் உன்னோட லவ்வரு, இல்லைன்னா உன்னோட பெண்டாட்டி கூட்டிகிட்டு வா. வணக்கம் அக்கா. வணக்கம்ப்பா. வணக்கம்ப்பா. சேலையில் வீடு கட்டவா? எத்தனை திருப்பு தான்ப்பா கெட்ட? கமலி கெட்டி முடிச்சாச்சுப்பா. ஆயா என்ன டென்ஷன் ஆக்கிட்ட நீ? உன்னை டென்ஷனாக ஆக்கலை நான். நீ நேற்று வரலையா, அதனால் கேட்டேன், சரியா? நீ நேற்று வரல, எனக்கு சின்ன டவுட்டு, இந்த டவுட்டை கிளியர் பண்ணிட்டேன். ஓ நீ எல்லாருக்கும் அடி வாங்கி வைக்கமா பார்க்குறியா? ஐயோ ஐயோ. நேற்று உண்மையிலே இப்போ என்னோடய மைண்ட் செட்டே சரியில்லை, சரியா? இன்னைக்கு அந்த மாதிரி எதுவும் பண்ணிடாதீங்க, தயவு செய்து சொல்லிட்டேன். என்ன அந்த மாதிரி வரதா இருந்தால் என்னோடய சேனலுக்கு யாருமே வந்துடாதீங்க, சரியா? என்னோடய சேனல் வந்தால் உண்மையிலே சந்தோஷமாக இருக்கணும், சரியா? கவுண்டர். ஆமாம், கூட்டிகிட்டு வரலாம். 32 பல்லும் தெரியுது. ஆமாம் அக்கா, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு? ஆயிடுச்சுப்பா, ஆயிடுச்சு ஆயிடுச்சு. ஆவாமையப்பா போட்டிருப்பாங்க கிழவி உனக்கு. ஏய் சூசு, ரொம்ப தான் ஆடாத, சரியா?
பேர் என்ன பேர் பவி? இன்னொருத்தன் கமெண்ட் போட்டிருக்கான் பாரு, பிரிஞ்சு முக்கா. தினேஷு, தேவையில்லாத கமெண்ட் போடாத. ஹாய் அக்கா, உங்கள் சேலை சூப்பர். அப்படியாப்பா, ரொம்ப நன்றிப்பா. அக்கா என்னதுப்பா 16 சார்பாக ஒரு ஆளை கூட்டிகிட்டு வரேன். யாரையாவது கூட்டிகிட்டு வந்தால் சரி, அவங்கவுங்க வீட்டம்மாவை கூப்பிட்டு வந்தாலும் சரி. சரியா? சஞ்சய் உன் ஆளை கூட்டிகிட்டு வா. ஆமாம். சூசு உன் ஆளை கூட்டிகிட்டு வா. வயசா? வயசு 60ப்பா. என்ன கமெண்ட் போட்டிருக்காங்க? ஆமாம், 60. ஐயா முடியல, இந்த கமெண்டுகளை பார்த்து பார்த்து கண்ணே பூத்து போச்சு இப்போ. சேனையில மீன் கட்டானா சேர்ந்து ரசிக்க. தாலாட்டுதே.